ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நாம் 10th standard social சயின்ஸில் புவியியலில் லெசன் 3 இந்திய வேளாண்மை பார்க்கலாம். இதில் முக்கியமான மண் வகைகளை கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, மண்ணின் வகைகள். மண்ணின் வகைகள் 1953ஆம் ஆண்டு தொடங்கிய இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம், இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் 1953 தான் தொடங்கப்பட்டிருக்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் காணப்படும் மண் வகைகளை 8 பிரிவுகளாக வகைப்படுத்தியுள்ளது. அவைகள் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், சரளை மண், காடு மற்றும் மலை மண், வறண்ட பாலை மண், உப்பு மற்றும் காரமண், களிமண் மற்றும் சதுப்பு நிலமண். இந்த மண்களுடைய தன்மைகளை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இது குரூப் 4ல இருக்க முக்கியமான சிலபஸ், நல்லா பார்த்துக்கோங்க. கீழே இங்கே பாருங்க, இந்தியா மண் வகைகள். இதில் உப்பு, காரமண், களிமண் அண்ட் சதுப்பு நிலமண், சரளை மண் கொடுத்துருக்காங்க. கரிசல் மண் வந்து இந்தியாவில் 29.69% இருக்குது. செம்மண் வந்து 28%, வண்டல் மண் 22.16% இருக்குது. காடு மற்றும் மலை மண் 7.94%, வறண்ட பாலை மண் 6.13%, சரளை மண் 2.62%, களிமண் அண்ட் சதுப்பு நில மண் வந்து 2.17% இருக்குது. இங்கே உப்பு மற்றும் காரமண் பாருங்கள், இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான மண் இந்தியாவில். உப்பு அண்ட் காரமண் 1.29% இருக்குது. இந்த பாக்ஸு, இந்த பக்கத்தை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட், நெக்ஸ்ட்டு மண் வகைகள் கொடுத்துருக்காங்க. மண்ணின் பண்புகள், பரவல், வளரும் பயிர்கள் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த அட்டவணை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வண்டல் மண். வண்டல் மண் காதர், வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான மண். காதர் அப்படின்னா வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான மண். இதை நோட் பண்ணிக்கோங்க. பாங்கர் அப்படின்னா சுண்ணாம்பு மற்றும் களிமண் பாங்கான பழைய வண்டல் படிவுகள் அடர் நிறம் உடையது. பாங்கர்னா சுண்ணாம்பு மற்றும் களிமண் பாங்கான பழைய வண்டல் படிவுகள் அடர் நிறம் உடையது. என்ன மண்ணுனா வண்டல் மண்ணில் ரெண்டு வகை இருக்கு, காதர், பாங்கர். பாங்கர் தான் பழைய வண்டல் படிவுகள் அடர் நிறம் உடையது. காதர் மண் வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான மண். வேதியியல் பண்புகள். பொட்டாசியம், பாஸ்போரிக் அமிலம், சுண்ணாம்பு மற்றும் கார்பன் கலவைகள் அதிகமாக காணப்படுகின்றன. நைட்ரஜன் குறைவாக உள்ளது. நைட்ரஜன் குறைவாக இருக்கு, இதில் கால்சியம் இல்லை. இது நோட் பண்ணிக்கோங்க. மண்ணின் தன்மைகள். வண்டல் மண் மண்டி, களிமண் போன்ற கலவைகளுடன் மண்ணடுக்கு இதில் காணப்படுகிறது. எதுலனா வண்டல் மண்ணில். இங்கே பரவல் கொடுத்துருக்காங்க.
பரவல் வந்து கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆற்று பள்ளத்தாக்குகள் அங்கே பரவி இருக்கு. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், ஹரியானா, மேற்கு வங்காளம் மற்றும் பீகார் மாநிலங்களில் உள்ள சமவெளி பகுதிகள், கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள ஆற்று முகத்துவார பகுதி இங்கெல்லாம் பரவி இருக்கு. குரூப் 4ல இதில் ஏதாவது ஒரு சென்டென்ஸை கொடுத்து இப்போ பாருங்க, கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள ஆற்று முகத்துவார பகுதிகளிலும் பஞ்சாப், ஹரியானா, மேற்கு வங்காளம் மற்றும் பீகார் மாநிலங்களில் உள்ள சமவெளி பகுதிகளில் பரவியுள்ள மண் வகை என்னன்னு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி தான் கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. வளரும் பயிர்கள் நெல், கோதுமை, கரும்பு மற்றும் எண்ணெய் வித்துக்கள். வண்டல் மண்ணில் என்னென்ன பயிர்கள் வளரக்கூடியது அப்படின்னு நல்லா பார்த்துக்கோங்க. நெல், கோதுமை, கரும்பு மற்றும் எண்ணெய் வித்துக்கள். ஸ்டூடெண்ட் செகண்டு கரிசல் மண். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். கரிசல் மண் உருவாக்கம் என்னன்னா தக்கான பகுதியில் உள்ள பசால்ட் பாறையிலிருந்து தான் இது உருவாயிருக்கு. தக்கான பகுதியில் உள்ள பசால்ட் பாறையிலிருந்து உருவான மண் எதுன்னா கரிசல் மண். நிறம் டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்களால் கருப்பு நிறமாக உள்ளது. டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்களால் கருப்பு நிறமாக உள்ள மண் எது அப்படின்னா கரிசல் மண். வேதியியல் பண்புகள் கால்சியம், மக்னீசியம் கார்போனேட்டுகள், அதிக அளவிலான இரும்பு, அலுமினியம், சுண்ணாம்பு மற்றும் மாங்கனீசு ஆகியன காணப்படுகின்றன. நைட்ரஜன், பாஸ்போரிக் அமிலம் மற்றும் இலை மக்குகள் குறைவாக உள்ளது. நைட்ரஜன், பாஸ்போரிக் அமிலம் மற்றும் இலை மக்குகள் குறைவாக உள்ள மண் எதுன்னா கரிசல் மண். மண்ணின் தன்மைகள் ஈரமாக இருக்கும்போது சேராகவும் ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்ளும் தன்மையை உடையது கரிசல் மண். இது ஒரு டைம் குரூப் 4ல கேட்டிருக்காங்க, இது நல்லா பார்த்துக்கோங்க. மண்ணின் தன்மைகள் ஈரமாக இருக்கும் போது சேராகவும் ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்ளும் தன்மையுடைய மண் எதுன்னு கேட்பாங்க, அது கரிசல் மண். நெக்ஸ்ட் செம்மண் உருவாக்கம். பழமையான படிக பாறைகளால் கிரானைட், நைஸ் போன்ற பாறைகள் சிதைவடைவதால் உருவாகின்றன. வேதியியல் பண்புகள் இரும்பு மற்றும் மாங்கனீசு அதிகமாக காணப்படுகிறது. நைட்ரஜன், இலை மக்குக்கள், பாஸ்போரிக் அமிலம் மற்றும் சுண்ணாம்பு சத்துக்கள் குறைவாக காணப்படுகிறது. பாஸ்போரிக் அமிலம் மற்றும் சுண்ணாம்பு சத்துக்கள் குறைவாக காணப்படுகிற மண் செம்மண். இரும்பு மற்றும் மாங்கனீசு அதிகமாக காணப்படுகிற மண் செம்மண். மண்ணின் தன்மைகள் மென் துகள்கள் குறிப்பிடப்பட்டுள்ள உப்பு கரைசல், வெண்கலி பாறை துகள்கள், சிறு வெடிப்புகளுடைய கூடிய செம்மண் படிவு. இதுதான் மண்ணின் தன்மை. இதை கொடுத்துட்டு கூட இந்த மண்ணின் தன்மை இது எந்த மண்ணை குறிக்குதுன்னு கூட கொஸ்டின் வரலாம். இந்த பாக்ஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன்று சரளை மண். உருவாக்கம்: வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும்போது மண் சுவரல் காரணமாக இது உருவாகுது. மண் சுவரல் வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும்போது மண் சுவரல் காரணமாக உருவாகுகிற மண் எதுன்னு கேட்டால் சரளை மண். வேதியியல் பண்புகள்: இரும்பு மற்றும் அலுமினியத்தின் நீரேற்ற ஆக்சைடுகளால் உருவான மண் எதுன்னு கேட்டால் சரளை மண். மண்ணின் தன்மை: உயரமான மலைப்பகுதிகளில் அதிகமான அமிலத்தன்மையுடைய தாழ்வான பகுதியில் குறைந்த அளவு உள்ளது. பொதுவாக இது ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்வதில்லை. இது ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்வதில்லை. ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளாத மண் எதுனா சரளை மண். ஆனால் களிமண் கலந்த வண்டல் படிவுகளை கொண்ட சமவெளி பகுதிகளில் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. பொதுவாக இது ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளாது. ஆனால் களிமண் கலந்து வண்டல் படிவுகளாக அது இருக்கும்போது சமவெளி பகுதிகளில் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. இந்த மண் என்ன மண்ணுனா சரளை மண். பரவல் எங்கன்னா சரளை மண் அசாம் குன்றுகள், கேரளா மற்றும் கர்நாடகாவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவார பகுதிகள், ஒடிசா மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் சரளை மண் பரவலாக இருக்கிறது. நெக்ஸ்ட்டு, சாரி ஸ்டூடெண்ட், நான் இங்கே கரிசல் மண்ணில் இருந்தே பரவலும் வளரும் பயிரும் இப்போ சொல்ல போகிறேன். கரிசல் மண் ஆல்ரெடி நம்ம இப்போ பார்த்தோம். இது பரவும் இடங்கள் பரவி இருக்கிறது மகாராஷ்டிரா மற்றும் மாளவ பீடபூமி, கத்தியவா தீபகற்பம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ராயல் சீமா மற்றும் கர்நாடக மாநிலத்தில் வடபகுதி. இந்த இடங்களை கேட்டுட்டு கூட நமக்கு என்ன மண் இங்கெல்லாம் பரவி இருக்குன்னு கூட கேட்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது இங்கே என்னென்ன வளரும் இந்த மண்ணில் அப்படின்னா கரிசல் மண்ணில் பருத்தி, திணை வகைகள், புகையிலை மற்றும் கரும்பு. நெக்ஸ்ட்டு செம்மண்ணில் செம்மண் பரவி இருக்கும் இடங்கள் தக்கான பீடபூமியின் கிழக்கு பகுதி, தென் மாநிலங்களான கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் சோட்டா நாகபூரி பீடபூமி, ஜார்க்கண்ட். இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்கெல்லாம் செம்மண் பரவி இருக்குது. செம்மண்ணில் என்னென்ன வளரும் பயிர்கள் அப்படின்னா கோதுமை, நெல், பருத்தி, கரும்பு மற்றும் பருப்பு வகைகள். அடுத்து சரளை மண். சரளை மண் அசாம் குன்றுகள், கேரளா மற்றும் கர்நாடகாவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் அடிவார பகுதிகள், ஒடிஷா மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை. இதை ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இங்கே என்னென்ன இந்த மண்ணில் சரளை மண்ணில் வளரும் பயிர் என்னென்னா காப்பி, ரப்பர், முந்திரி மற்றும் மரவள்ளி கிழங்கு. இது நோட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, கரிசல் மண்ணில் முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் வாழை வளராது. இதை நோட் பண்ணிக்கோங்க. வாழை வளராத மண் எதுனா கரிசல் மண்.
நெக்ஸ்ட் ஃபிஃப்த்து, காடு மற்றும் மலை மண். மண்ணின் பண்புகள். உருவாக்கம் பனிமலை வெப்பநிலை வேறுபாடுகளால் பௌதீக சிதைவின் காரணமாக உருவாகிறது. பௌதீக சிதைவின் காரணமாக உருவாகின்ற மண் எதுனா காடு மற்றும் மலை மண். பரவல் ஜம்மு காஷ்மீர், லடாக் பகுதியில், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், சிக்கிம் போன்ற மாநிலங்களில் உள்ள ஊசி இலை காடுகளின் பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கெல்லாம் பரவியுள்ள மண் எதுனா காடு மற்றும் மலை மண். வளரும் பயிர்கள் காப்பி, தேயிலை, நெல், மக்காச்சோளம், உருளைக்கிழங்கு, பார்லி, வெப்பமண்டல பழ வகைகள் மற்றும் பல்வேறு வகையான வாசனை பொருட்கள். சிக்ஸு, வறண்ட பாலை மண். உருவாக்கம் வறண்ட காலநிலை, அதிக வெப்பம் காரணமாக ஆவியாதல் அதிகமாக இருப்பதால் மேல் மண் வறண்டு காணப்படுகிறது. தாவரங்கள் இல்லாமையால் இலைமட்கு சத்து குறைவாக காணப்படுகிறது. இலைமக்கு சத்து குறைவாக காணப்படுகிறது ஏன்னா அங்கே தாவரங்கள் இருக்காதுல்ல, அதனால தாவரங்கள் இல்லாததால இலைமக்கு சத்து குறைவாக காணப்படுகிற மண் வறண்ட பாலை மண். வேதியியல் பண்புகள் அதிக அளவிலான உப்பு, அமிலத்தன்மை, பாஸ்பேட், பல்வேறு அளவுகளில் உள்ள கால்சியம் கார்பனேட், உயிர் சத்துக்கள் மற்றும் நைட்ரஜன் குறைவாகவும் காணப்படுகிறது. கால்சியம் கார்பனேட், உயிர் சத்துக்கள் மற்றும் நைட்ரஜன் குறைவாக காணப்படுகிற மண் வறண்ட பாலை மண். தன்மை வெளிர் நிறம், குறைந்த இலைமட்கு சத்து, புரைத்தன்மை உடையது, குறைந்த ஈரப்பதம் உடைய மண் எதுனா வறண்ட பாலை மண். இது எங்கெங்க காணப்படுது? ராஜஸ்தான், குஜராத்தின் வடபகுதி, பஞ்சாப் மாநிலத்தின் தென்பகுதி. வளரும் பயிர்கள் நீர்ப்பாசன வசதியுடன் திணை வகைகள், பார்லி, பருத்தி, சோளம், பருப்பு வகைகள் பயிரிடப்படுகின்றன. நெக்ஸ்ட் உப்பு மற்றும் காரமண். உருவாக்கம் வடிகால் அமைப்பு இல்லாமையால் நீர்பிடிப்பு காரணமாக தீங்கு விளைவிக்கக்கூடிய உப்புகள் நுண்புழை நுழைவு காரணமாக மண்ணில் கீழ் அடுக்குகளிலிருந்து மேல் பரப்புக்கு கடத்தப்படுகிறது. இதனை இம்மண் உப்பு மற்றும் காரத்தன்மையுடன் காணப்படுகிறது. இதனால்தான். வேதியியல் பண்புகள் சோடியம், மாங்கனீசு, கால்சியம் மற்றும் சல்பூரிக் அமிலம் காணப்படுகிற மண் உப்பு மற்றும் காரமண். தன்மை சிதையப்படாத பாறைகள் மற்றும் சிதையுற்ற கனிமங்களை உடையது. சிதையப்படாத பாறைகள் மற்றும் சிதையுற்ற கனிமங்களை உடைய மண் எதுன்னு கேட்டாங்கன்னா உப்பு மற்றும் காரமண். இது பரவி இருக்கிற இடங்கள் ஆந்திர பிரதேசம், கர்நாடகம், பீகார், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் வறண்ட பகுதிகளில் இது பரவி இருக்கு. இதில் வளரும் பயிர்கள் அதிக காரத்தன்மை காரணமாக இங்கு பயிர்கள் வளர்வதற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை. அதிக காரத்தன்மை காரணமாக இங்கு பயிர்கள் வளர்வதற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லாத மண் உப்பு மற்றும் காரமண். நெக்ஸ்ட்டு களிமண் மற்றும் சதுப்பு நில மண் உருவாக்கம். உயிரின பொருட்களிலிருந்து ஈர காலநிலை உள்ள பகுதிகளில் இம்மண் காணப்படுகிறது. இவ்வகை மண் கருமை நிறம் மற்றும் அதிக காரத்தன்மையுடையது. மண் கருமை நிறம் மற்றும் அதிக காரத்தன்மையுடைய மண் எதுனா களிமண் மற்றும் சதுப்பு நில மண். அதிக மழையளவு அதிக ஈரப்பதம் கொண்ட பகுதிகளில் காணப்படுகிறது. அதிக மழையளவு அதிக ஈரப்பதம் கொண்ட பகுதிகளில் காணப்படும் மண் என்னன்னா களிமண் மற்றும் சதுப்பு நில மண். வேதியியல் பண்புகள். பொட்டாஷ் மற்றும் பாஸ்பேட் சத்துக்கள் குறைவாக காணப்படுகிறது. இது எப்படி கொஸ்டின் எதிர்பார்க்கலாம்னா பொட்டாஷ் மற்றும் பாஸ்பேட் சத்துக்கள் குறைவாக காணப்படுகிற மண் என்னன்னா களிமண் மற்றும் சதுப்பு நில மண். ஈரத்தன்மையுடன் இலைமட்கை கொண்டும் கருமை நிறத்திலும் உள்ளது. ஈரத்தன்மையா இருக்கும், இலைமட்கை கொண்டிருக்கும், கருமை நிறத்திலும் இருக்கும். அப்படின்னா அது என்ன மண்ணுன்னா களிமண் மற்றும் சதுப்பு நில மண். இங்க நெல்லும் சணலும் மட்டும்தான் பயிரிட வளரும் பயிர்களாக இருக்கு. ஹாய் ஸ்டூடெண்ட், இன்னைக்கு 8 வகையான மண் வகைகளையும் அதனுடைய தன்மைகளையும் பரவும் இடங்கள், பயிரிடப்படக்கூடிய பயிர்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த பேஜில் இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பாக்ஸில் மண் சீரழிவு. இந்தியாவில் மண் சீரழிவு என்பது ஒரு முக்கிய பிரச்சனையாக உள்ளது. இந்திய தொலை நுண்ணுணர்வு IIRS 2015ஆம் ஆண்டு அறிக்கையின்படி 147 மில்லியன் ஹெக்டேர் நிலப்பரப்பு மண் அரிப்பால் பாதிப்படைந்துள்ளது. 2015 147 அறிக்கையின்படி 147 மில்லியன் ஹெக்டேர் நிலப்பரப்பு வந்து மண் அரிப்பினால பாதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இது சொன்னது IIRS. இந்திய மண் வகைகள் எதிர்கொள்ளும் சவால்கள் என்னென்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று மண் அரிப்பு, தாழ் அரிப்பு, நீரோட்ட மண்ணரிப்பு, நீர்ப்பள்ள மண்ணரிப்பு, பள்ளத்தாக்கு மண்ணரிப்பு. இதில் தான் இந்திய மண்ணரிப்பு சவால்கள் எதிர்கொள்ளும் மண் வகைகள் எதிர்கொள்ளும் சவால்கள். செகண்டு மண் சீரழிவு, தேர்டு நீர் தேங்குதல், ஃபோர்த்து உவர்ப்பு மற்றும் காரத்தன்மை, ஃபிஃப்த்து உப்பு படிவுகள் ஆகியவனவாகும். மண் வள பாதுகாப்பும் மண் வள மேலாண்மையும். ஃபர்ஸ்ட் ஒன்று காடுகள் உருவாக்கம், மண் வள மேலாண்மை என்ன, மண் வள பாதுகாப்பும் இதுதான். ஃபர்ஸ்ட் ஒன் காடுகள் உருவாக்கம், செகண்ட் அணைகள் மற்றும் குறுக்கணைகள் கட்டுதல், அதிக மேய்ச்சலை தடுத்தல், இதெல்லாம் வந்து மண் வள மேலாண்மை. ஃபோர்த் ஒன்று மேம்பட்ட பயிர் சாகுபடி முறைகளை பின்பற்றல், சம உயரம் உழுதல், பயிர் சுழற்சி முறை, கரைகள் கட்டுதல், படிகட்டு வேளாண்மை, பட்டை பயிரிடுதல், காற்றெதிர் திசையில் மரங்கள் நடல், நிலைத்த வேளாண் நுட்பத்தை மண் மேலாண்மைக்கு உகந்த பாதுகாப்பு முறைகளை பின்பற்றுதல். இது நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க ஸ்டூடெண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.